நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற தலைப்பில் நம்ம இன்னைக்கு பழைய 9ஆம் வகுப்பு புத்தகத்தில் வரக்கூடிய திரு வி. கல்யாண சுந்தரனாரின் தமிழ் பணி என்ற ஒரு துணைப்பாடம் தான் பார்க்க போகிறோம். மிக முக்கியமான பாடம். ஏன் அப்படின்னா நம்ம பாடத்திட்டத்தில் திரு.வி.க 2 இடங்களில் வந்திருப்பார். ரொம்ப முக்கியமாக ரெகுலராக கேள்வி வரக்கூடிய ஒரு தலைவர். எடுத்தோடனே பாருங்கள் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, நம்ம தமிழ் மொழியை வந்து பார்த்திங்கன்னா மேடைகளில் அதிகம் பேசியது யார் அப்படின்னா திருவிக்கான்னு கொடுத்துருப்பாங்க. அதனால தான் இவரை மேடை பேச்சின் தந்தைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்பு பெயர் தமிழ் தென்றல். எடுத்தோடனே தமிழ் தென்றல் என்ற ஒரு அடைமொழி கொடுத்துருக்காங்க. அடுத்து இவருடைய பிறப்புன்னு சொல்லி பார்க்கும் பொழுது எந்த பகுதியில் பிறக்கிறாரு? சென்னைக்கு பக்கத்தில், அதாவது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய துள்ளம் என்ற ஒரு கிராமத்தில் பிறந்திருப்பார். அந்த துள்ளம் என்பது இப்போ எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா தண்டலம். இது நம்ம ஒரு இன்னொரு புக்கில் கொடுத்துருப்பாங்க, நான் இங்கே சொல்லிடுறேன். துள்ளம் என்ற கிராமம் இப்போ தண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. இவருடைய பெற்றோர் யார்? தந்தையின் பெயர் விருத்தாச்சலனார், தாயின் பெயர் சின்னம்மையார். ஓகேங்களா? எங்கே எப்போ பிறக்கிறார் அப்படின்னா 26/8/1883 ஆண்டு பிறக்கிறார். எந்த இடத்துல ஒர்க் படிக்கிறாரு, அடுத்து எங்கே ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய வெஸ்லி பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா படித்திருப்பார். ஆனால் அங்கே முழுமையாக அந்த கல்வியை வந்து முடிச்சிருப்பார் அப்படின்னு பார்த்தா கிடையாது. அவர் படித்த அதே வெஸ்லி பள்ளியில் தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பேராசிரியராகவும் தமிழ் ஆசிரியராக வந்து பணியாற்றியிருப்பார். அது எப்படி அந்த பள்ளி கல்வியை முடிக்காமல் பண்ணுறார் அப்படின்னா, பிற்காலத்தில் அவருக்கு யார் ஆசிரியராக வந்திருப்பாங்கன்னா கதிரை வேலர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கற்றுக் கொடுத்துருப்பார். அதன் காரணமாக அவர் படித்த அதே பள்ளியில் வெஸ்லி பள்ளியிலே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஆசிரியர், அது இல்லாமல் அந்த பள்ளிக்கு தலைமை ஆசிரியராகவும் பொறுப்பேற்றிருப்பார். சரிங்களா? அடுத்து இவருக்குண்டான மிக முக்கியமான ஒரு கோட்பாடு என்ன அப்படின்னா, இவர் பிறமொழி சொற்கள் எதுவுமே கலவாமல் தூய தமிழில் பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதை செயல்படுத்தியும் காட்டியிருப்பார். வடமொழி சொற்கள் எதுவுமே கலவாமல் தூய தமிழிலேயே பேசவும் எழுதவும் வேண்டும் சொல்லிட்டு அதை செய்தும் காட்டியிருப்பார். அதோடு இல்லாமல் பிற மொழிகளை அவர் வெறுக்கலாம் கிடையாது. தமிழை போற்றுவது அப்படிங்கிறது பிற மொழிகளை வெறுக்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்லலை அப்படின்னு சொல்லியிருப்பார். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு தான் அடுத்து வரும். அதாவது தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருள் அன்று. இந்த குறிப்பை கொடுத்துட்டு இந்த வரியை கொடுத்துட்டு யாருடைய கூற்று என்பது கேள்வியாக கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதே போல் இவர் ஆங்கிலத்தில் ஆழ்ந்த புலமை பெற்ற ஒரு நபராக இருப்பார். எந்த அளவுக்கு அப்படின்னா, காந்தியடிகள் தமிழகம் வந்து மேடையில் பேசும் பொழுது அவருடைய மேடை பேச்சை தமிழில் மொழிபெயர்த்தக்கூடிய நபர் யார் அப்படின்னா திரு.வி.க. அதனால தான் இவருக்கு என்ன சிறப்பு பெயர் திருவிக்காவுக்கு தமிழ்நாட்டு காந்தினே சொல்லுவாங்க. அப்போ காந்தியடிகள் மேடை பேச்சை தமிழாக்கம் செய்தது யார்? திரு.வி.க. அதனால் அவருக்கு என்ன சிறப்பு பெயர்? தமிழ்நாட்டு காந்தி. அடுத்து இளைஞர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லியிருப்பார். இந்த கூற்று எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, மிக முக்கியமான ஒரு கூற்று. இளைஞர்களே, உங்கள் தமிழ் தாய் நேற்று பிறந்தவள் அல்லல், இன்று பிறந்தவள் அல்லல், அவள் மிக தொன்மையானவள் அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்பாங்க, திரு.வி.க. அடுத்து வரக்கூடிய வரிகள் சும்மா படிச்சு வேணால் பார்க்கலாம், முக்கியம் கிடையாது. அடுத்து பாருங்கள், மிக முக்கியமான ஒரு இன்னொரு பேராக கொடுத்துருக்காங்க. இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அந்த கூற்றை கொடுத்துட்டு யாருடைய கூற்று அப்படிங்கிறது கேள்வியாக இருக்குது.
இளைஞர்களே, தமிழ் உலகின் இழிந்த நிலையை ஓருங்கள், ஓருங்களை எண்ணி பாருங்கள், ஓர்ந்து உங்கள் பொறுப்பை உணருங்கள். சரிங்களா? அடுத்து தமிழ்தாயை புது போர்வையில் ஒப்பனை செய்து அரியாசனத்தில் அமர்த்த சூழ்கொண்டெழுங்கள், அதாவது சூளுரை எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொல்கிறாங்க. எழுங்கள், பழந்தமிழ் வீரத்துடன் எழுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிகள் அப்படியே கொடுத்துட்டு யாருடைய கூற்று என்பது கேள்வியாக கேட்டிருக்காங்க. தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து வரக்கூடிய பேராக்கள் அவ்வளோக்கு தேவையில்லை. இவர் மேடை பேச்சின் முன்னோடியாக திகழ்ந்தவர். கூற்றுகள் மாதிரி கொடுத்துட்டு சரியான கூற்று என்னங்கிற மாதிரி கேட்பாங்க. ஆக மேடை தமிழின் முன்னோடி அல்லது மேடை பேச்சின் முன்னோடி அப்படின்னு பார்த்தா திரு.வி.க தான். அடுத்து உரைநடை எழுதுவது எனது தொழில்னு சொல்கிறது யாருன்னா திரு.வி.க. கவிதை எழுதுவது எனது தொழில் அல்லது நாட்டுக்கு உழைப்பது எனது தொழில் சொன்னது யாருன்னா பாரதியார். அதுவே உரைநடை எழுதுவது எனது தொழில்னு சொல்கிறது யாரு? திரு.வி.க. அடுத்து பாருங்க, இவரை புகழ்ந்து ஒருத்தர் பேசியிருக்கார். என்ன? அவருக்கு வாய்த்த மொழிநடை மலை என தமிழ் உலகில் ஓங்கி உயர்ந்து உள்ளது. யாருக்கு? திருவிக்காவுக்கு வாய்த்த மொழிநடை, தமிழ் மொழிநடையானது மலை என தமிழ் உலகில் ஓங்கி உயர்ந்துள்ளது அப்படின்னு சொல்கிறது யாருன்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனார். சரிங்களா? அதனால தான் திருவிக்காவை தமிழ் மலை எனவும் அழைப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இவருடைய உரைநடை படைப்பு 2-3 கொடுத்துருக்காங்க. மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை அல்லது வாழ்க்கை துணை நலம், இமயமலை அல்லது தியானம். இந்த 3 படைப்புகளுமே அவருடைய உரைநடை நூல். உரைநடைனா கட்டுரை நூல். சரிங்களா? அது இல்லாமல் இன்னும் சில உரைநடை நூல்கள் அடுத்து கொடுத்துருக்காங்க. முருகன் அல்லது அழகு, சைவத்திரவு, சைவத்தின் சமரசம், கடவுள் காட்சியும் தாயுமானவரும், ராமலிங்க சுவாமிகள் திருவுள்ளம், தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், நாயன்மார் வரலாறு, தமிழ் நூல்களில் பௌத்தம், காதலா முடியா சீர்திருத்தமா, ஒரே தலைப்பு இது. என் கடன் பணி செய்து கிடப்பதே, இது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். என் கடன் பணி செய்து கிடப்பதே, இந்த கூற்றை சொன்னது திருநாவுக்கரசர். அதுவே அந்த கூற்றில் ஒரு படைப்பை எழுதியது யாரு? திரு.வி.க. இந்தியாவும் விடுதலையும், தமிழ்ச்சோலை, உள்ளொளி ஆகிய அனைத்துமே என்ன? உரைநடை நூல்கள் அல்லது கட்டுரை நூல்கள்னு சொல்லலாம். அடுத்து செய்யுள் நூல்கள் அல்லது கவிதை நூல்கள் வரும் பொழுது முருகன் அருள் வேட்டல், திருமால் அருள் வேட்டல், கிறித்துவின் அருள் வேட்டல், அருகன் அருள் வேட்டல், உரிமை வேட்டல், பொதுமை வேட்டல், பொருளும் அருளும் அல்லது மார்க்சியமும் காந்தியமும், இவை அனைத்துமே வந்து செய்யுள் நூல்கள். இது இரண்டு பேராவுமே மிக முக்கியம். ஏன் அப்படின்னா இரண்டையுமே கலந்து கொடுத்துட்றாங்க. கீழ்கண்ட படைப்புகளில் எது உரைநடை நூல் அல்ல, எது செய்யுள் நூல் அல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. முழுமையாக பார்த்துக்கோங்க. அடுத்து அவருடைய பத்திரிகை என்ன? தேசபக்தன், நவசக்தி உள்ளிட்ட பத்திரிகைகள் நடத்தியிருப்பாப்புல. இதில் வந்து தனது தொழிலாளர் முன்னேற்றத்துக்காக அல்லது தமிழுக்காக எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசியிருப்பார் அப்படிங்கிறதால கொடுத்துருப்பாங்க. அப்போ அவருடைய இதழ்கள் என்னென்ன? தேசபக்தன், நவசக்தி அப்படிங்கிறது. அடுத்து பாருங்கள், தொழிலாளர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு இயக்கத்தை உருவாக்குறார். அந்த இயக்கத்தின் பெயர் தொழிலாளர் இயக்கம் அப்படிங்கிறது. இதன் அடிப்படையாக ஒரு கூற்று சொல்லுவாங்க, இந்தியாவின் முதல் தொழில் சங்கத்தை நிறுவியதே திரு.வி.க தான். அந்த இயக்கம் தான் இவர் ஏற்படுத்திய தொழிலாளர் இயக்கம் அப்படிங்கிறது. சரிங்களா? அதனால் திருவிக்காவுக்கு இன்னொரு சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா தொழிலாளர் தந்தைன்னு சொல்லுவாங்க. தொழில் சங்கத்தை நிறுவியதுனால தொழிலாளர் தந்தைன்னு சொல்லிட்டு திரு.வி.க அழைப்பாங்க. சரிங்களா? அடுத்து இறுதியான பேராக ரொம்ப முக்கியமான குறிப்பு அடுத்து வரும். என்ன அப்படின்னா, மேலே படைப்புகள் நிறைய பார்த்தோம் இல்லையா? ஆனால் இறுதியாக அவர் எழுதிய படைப்பு என்ன அப்படிங்கிறது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதாவது இவர் 70 வயதில் படுத்த படுக்கையே இருக்கும் பொழுது, உடல் தளர்ந்து, அதாவது வயது மூப்பின் காரணமாக படுத்த படுக்கையே இருக்கும் பொழுதும் ஒரு படைப்பு எழுதுறாரு. ஆனால் ஓனா வந்து எழுதியிருக்க மாட்டார். அவர் சொல்ல அவருடைய மாணவரான மு. வரதராசனார் வந்து பார்த்திங்கன்னா எழுதியிருப்பார். என்ன அந்த படைப்பின் பெயர் அப்படின்னா, வளர்ச்சியும் வாழ்வும் அல்லது படுக்கை பிதற்றல் அப்படிங்கிற தலைப்பில் எழுதுறாங்க. அப்போ அவருடைய இறுதியான படைப்பு என்ன? வளர்ச்சியும் வாழ்வும் அல்லது படுக்கை பிதற்றல். எந்த வயதில் எழுதுறாரு? 70வது வயதில். யாருடைய உதவியோட? மு. வரதராசனுடைய உதவியோட. அடுத்து ஒரு முக்கியமான பேரா, அதாவது அவருக்கு திருமணம் முடித்து 6 ஆண்டுகளில் அவருடைய மனைவியான கமலாம்பிகை அம்மையார் வந்து இறந்துருவாங்க. அதனால் அவருடைய நண்பர்கள் வந்து அப்பப்போ அவரை வந்து நலம் விசாரிச்சுட்டு போவாங்க. ஒரு முறை ஒரு நண்பர் கேட்பார், மனைவியை இழந்து நீங்கள் தனிமையில் வாழ்ந்துட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு கடினமாக இல்லையா இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதற்கு திரு.வி.க அளித்தவுடைய பதில் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். அதாவது நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த கூற்று மிக மிக முக்கியம். இவரை பற்றி அதிகம் கேட்கப்பட்ட ஒரு குறிப்பு இதுதான். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் யாருன்னு கேட்டால் பரவாயில்ல, என்று கூறியவர் எப்போ பிறந்தார், எப்போ இறந்தார், அதெல்லாம் கேட்டிருக்காங்க. தெளிவாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து அவருடைய அந்த இறப்பு என்று வரும் பொழுது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா 1953ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 17ஆம் நாள் வந்து இறந்திருப்பார். சரிங்களா? எந்த வயதில் அப்படின்னா 71வது வயதில் இறந்திருப்பார். சரி, நம்ம அடுத்து பதிவில் வந்ததுன்னா மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திப்போம். நன்றி.